எல்லாரும் அழுகுற மாதிரி பாடணுமாண்ணே?
உன் பாட்டுக்கு தடங்களுக்கு மேல தடங்கள். நீ கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
நான் பாடவே இல்லைண்ணே.
உன்கிட்ட பேச மாட்டேன் தம்பி, நீ போ. ஏன்னா கிருத்துரமா எதுக்குறேன். குலமங்கலம் வடமாடு புகழ் மாவீரன் வாசு நினைவாக ரூபாய் 501. வடமாடு புகழ் குலமங்கலம் வாசு என உறவு சார்பாக 501. நன்றி. அம்மா பாட்டு பாடுறா.
அம்மா பாட்டு தானே.
இருடா, ஒரு ரவுண்டு பார்த்துக்கிறேன். பாடுறா.
இந்த பாருங்க, எல்லாரும் அழுகுற மாதிரி பாடணுமாண்ணே?
அதுக்காக மிளகாத்தூள் அள்ளி போட்டு பாடுறியா?
இந்த பாரு.
பாடு முண்டை.
இப்ப பாருங்க எப்படி அழுகுறாங்கன்னு பாருங்க. ஓ சிக்கு புக்கு ரயிலே கலக்குது பாருவ ஸ்டைலே சிக்குவா.
எப்படி பாடுறேன் பார்த்தா குறைய பாடுப்பா. அம்மா பாட்டு எப்படி பாடுறேன், பிள்ளை எப்படி வளர்த்துருக்காங்க பாரு. பாடுப்பா. சிக்குவாளா
சிக்குவாலா மயிலே ஓகே நான் அடி தூளே.
இந்த வர்றேன். இன்னைக்கு இந்த முள்ளு கல்கோட்டை, இந்த முள்ளு கல்கோட்டை. டேய், நீ நாடகத்துக்கு வந்து எதுக்குடா வந்த மயிர் மேனே?
அண்ணே
சிக்குவாளா விழுந்து நக்குவாளா என்ன பாட்டு பாடுற?
ஏன்னா யாரும் அழுகல.
இப்போ உன்னை அழுக வைக்க போறேன், ஒரு அறதேன். பாடுமேன்.
ஆத்தா நீ இல்லேனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தேன் உன்னை புதைச்ச இடம் பாப்பதுக்கா? எத்தனை பிறவியோ இனி உன் முகத்தில் நான் முழிக்க, எங்க போய் தேடுவானம்மா பட்ட கடனை நான் அடைக்க. ஆத்தா நீ இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பாப்பதுக்கா? எத்தனை பிறவியோ இனி உன் முகத்தில் நான் முழிக்க, எங்க போய் தேடுவானம்மா பட்ட கடனை நான் அடைக்க. நான் கண்ட கனவுல நந்தவனோ எரிஞ்சது, அந்தவனோ நீ என்று அப்புறந்தான் தெரிஞ்சது. நான் கண்ட கனவுல நந்தவனோ எரிஞ்சது, அந்தவனோ நீ என்று அப்புறந்தான் தெரிஞ்சது. கஷ்டப்பட்ட காலத்திலோ இனி கலகலன்னு சிரிச்சே.
கஷ்டப்பட்ட காலத்திலோ இனி கலகலன்னு சிரிச்சே, கந்தாங்கி சேலையிலேயே கண்ணீரை தொடச்ச. ஆத்தா நீ இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பாப்பதுக்கா? கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயி நினைச்சே, கலங்கிடுவான் புள்ளே இன்னும் சாவ கூட மறைச்சே. கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயி நினைச்ச, கலங்கிடுவான் பிள்ளை இன்னும் சாவ கூட மறைச்ச. திருநீரு பூசுன கை திருநீராய் ஆனதோ, திருநீரு பூசுன கை திருநீராய் ஆனதோ. திரும்ப வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கே போனதோ? ஆத்தா நீ இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பாப்பதுக்கா? என்ன போல பாவி யாரும் இங்க வந்து பொறக்கலே, என்ன போல பாவி யாரும் இங்க வந்து பொறக்கல. கொல்லி வைக்கும் குடுப்பனையும் எனக்கு எங்கே கிடைக்கல. என்ன போல பாவி யாரும் இங்க வந்து பொறக்கல, கொல்லி வைக்கும் குடுப்பனையும் எனக்கு இங்கே கிடைக்கல. ஏ கன்னத்துல விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும், ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும், ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானு தான் அழட்டும், அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானு தாழட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானு தாழட்டும். ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானு தாழட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானு தாழட்டும். ஓ ஓ ஓ நாரே நாரே. நன்றி நன்றி
தாய் பாசத்துக்கு ஏங்காத எந்த தமிழனும் கிடையாதுப்பா.
நன்றி.
வாழ்த்துக்கள். மணிகண்டே தாயினுடைய அரவணைப்பில் வாழ்ந்தவன் தான். 12 வயசுலையும் பால் குடிச்சிருக்க.
என்னண்ணே? எட்டினாளி புதூர் பேர் என்ன? கண்டன் கந்தக்குட்டை வயகரா அன்னார் அவர்கள் இந்த பாடலுக்காக எனக்காக அன்பளிப்பு கொடுத்த அன்னார் நன்றி.
என்ன வகையரா சொல்லுப்பா?
கந்தன் கந்தன் கந்தங்குட்டை.
கந்தன் கூட்டம், கந்தன் கூட்டம் வகையரா சார்பாக. ஏன்டா மொட்டனாக்கு முண்டை கேட்டு சொல்லுங்க ப்ரோ. உங்கள்கிட்ட என்னை நோத்தவங்க பண்ண வைவாங்களா ப்ரோ? வாழ்த்துக்கள். தாய் பாட்டு பாடினதுக்காக உனக்கு வாழ்த்துக்கள். என்ன பிள்ளை வந்திருக்கீங்க வாங்க. சின்ன கருப்புத்தியா நல்லா ஊட்டி வலை மணி பரிசுலே கொண்டு வரலாம்டா. இதை நான் சொல்ற கதை எதான்டா. இப்போ கொஞ்ச நேரத்தில் ஆட விடுறேன் பார். மிருதங்க சக்கரவர்த்தி மிருதங்கத்துபான் கோடகிரி குமரன் கோயில்பட்டி நத்திந்து செல்வம் அவர்கள் மிருதங்கத்தை செய்வார்கள். செல்வம்.
அரை மணி நேரம் வாசி விட்டு 4 பேர் வந்ததுக்கப்புறம் வஞ்சி விட்டாங்க வாசிக்க விடாம அப்படின்னு சொல்கிறத விட நக்கு நக்குன்னு போட்டு 4 ஸ்டெப்பு போட்டவாரு பொழைச்சிக்கிருவேன். ஒரு கைதட்டு கொடுக்கலாம். உண்மையிலே இந்த வயதிலையும் இந்த கலைகளை உழைத்து குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் நினைக்கக்கூடிய ஒவ்வொரு கலைஞனையும் எம்கேஆர் தலை வணங்குறேன். யாரும் சொல்கிறாங்கன்னு அந்த முடியை நட்டுனா இவ்வளவு நீளம் வரும், கிரும தரவனா மசுறு வளரும்னு நம்பாத. சலத்தை புதுக்க முடியாது. இருக்கிற முடி உதிரக்கூடிய ஒவ்வொரு தமிழனும் வாழ்க்கையிலே நிறைய யோசித்து அறிவாளிக்கு சமம் முடி உதிரக்கூடிய ஒவ்வொரு உறவும்.
அப்ப இவருக்கு மண்டையில் அறிவு நிறைய இருக்கானே.
ஏன் கூட்டு போய் குறிய வச்சு பாரு. காரியாபட்டி செவல்பட்டியை சேர்ந்த என் தம்பி கண்ணன் சார்பாக 501, அம்மா பாடலை பாராட்டி என் அன்பு தம்பி மணிகண்டனுக்கு 201 அளித்த அந்த உறவுக்கு நன்றி. பலவாத்திய மன்னன் இந்த எல்லாத்தையும் கிளைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏதாவது ஒன்று அடிச்சு விட்றான், அதுக்காக ரொம்ப பில்டப் பண்ணாத அருள். பலவாத்திய மன்னன், பலவாத்திய சக்கரவர்த்தி,
ஆஹா
புதுக்கோட்டை ஓஹோ ஏ கே அருள் அவர்கள் ஆள்ருண்டி ஜிபார் அருள் அடிச்சு விடுப்பா.
ஆஹா
மெடிக்கல் முரா
குஞ்சாணி.
போதும், போதும், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிறந்த முறையிலே இங்கே சீன்தாளம் அமைத்துக் கொண்டிருக்கின்ற நீ என்ன செய்ய போற? இங்கிட்டு வா. புதுக்கோட்டை எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு மனிதனை நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்னா அந்த முகம் போக்கஸ் ஆகும் ப்ரோ. எதிர்த்து பேசுறியா? ஐயாட்ட சொல்லி கொடுத்துருக்கேன், கணேஷ் போல ஓட்டுறேன்னு. வா, பயப்படாத, ஒன்றும் செய்ய மாட்டேன். உன் பேர் என்ன? எவ்வளோ நீளமாக பார்த்துருப்ப. புதுக்கோட்டை உண்மையிலே நல்ல ஒரு வெகுளி. மதுரையிலே எனக்கு ஒரு நண்பன் கூலுச்சாமி, புதுக்கோட்டையில் ஒரு நண்பன்னா நீலகண்டன். வாழ்த்துக்க நீலகண்டா. நீலகண்டன் சீன் தாளம். ஏ, இந்த மகராதி மாதிரி தானே போன வட்டம் கம்பு கூட்டில் பவுடரை போட்டு அடித்தேன். நான் பாடுற பாட்டுக்கு நீ இது ஒன்று. சீ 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 ரன்னு நீ சீ.
ஆஹா.
ஏழை நொப்பம். சீ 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 ரன்னு நீ சீ. என்ன கட்டிக்க போறமுன்னு அவன் கூட போனையே. அவன் கூட போகும்போது நைட்டி ஓடாம முண்டமா போனையே. ஆஹாலாம் போடு. சீ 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 ரன்னு நீ சீ. போடு. சீ சீ சீ. நீ போ, நீ என் முகரில் முழிக்காத. என்னை ஏவி விட்டவன் இவன். சாமியை அழைக்க போறேன். அரச குலத்திலே ஆதிகாலம் ஐயாக்க உள்ள காலம்.